கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
அப்புறம் மாப்பிள்ள, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் எப்போ வராங்க? ஃபங்க்ஷன் எப்போ ஸ்டார்ட் பண்றீங்க? ஃபங்க்ஷன் ஈவினிங் தான் மாமா. கரெக்டாக அஞ்சு மணிக்கு நல்ல நேரம், அதனால அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்றோம். இன்னும் இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துருவாங்க மாமா. நல்லது மாப்பிள்ளை. அப்புறம் உங்க தங்கச்சி மாப்பிள்ளை கிட்ட எல்லாம் பேசி பழகி இருக்காங்களா? ம் ஆமா மாமா, பார்த்து பேசி ஓரளவுக்கு பழக்கம் தான். நல்லது மாப்பிள்ளை. அப்புறம் மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை? ஆமா பார்க்க தானே போறீங்க? மாப்பிள்ளை எப்படிங்கிறத நீங்களும் கொஞ்ச நேரத்தில் பார்க்க தான் போறீங்க. பாருங்க, அப்போ உங்களுக்கே தெரியும் மாப்பிள்ளை எப்படிப்பட்டவன்னு.
என்னம்மா உன் மாமியார் எங்கம்மா? அப்புறம் அந்த பாட்டி அவங்களும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? உன் நாத்தனாரு அதான் நிச்சயதார்த்த பொண்ணு எப்படி இருக்கா? மாமா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். சித்தி, மாமியாரை கேக்குறீங்க, பாட்டியை கேக்குறீங்க, ஏன் பாரதியை கூட கேக்குறீங்க. ஏன் உங்க பொண்ணு பூஜா எப்படி இருக்கான்னு கேட்க மாட்டீங்களா? நீலாமா, என் பொண்ணு பூஜா எப்படி இருக்கான்னு நான் கேட்டா தெரிஞ்சுக்கணும். நீங்க ரெண்டு பேரும் எங்களை பாத்துக்கிற விதத்திலே தெரியல அவளை எப்படி பாத்துப்பீங்கன்னு. அதே மாதிரி நான் கேட்டேனா நான்லாம் மனுஷியே இல்ல பாத்துக்க. எனக்கு தெரியும் என் பூஜா என் வீட்டுல இருந்ததை விட இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான்னு நீங்க பேசி பழகதாச்சே எனக்கு தெரியுது.
ம் ஆமா சார், உங்க பொண்ணோட சுட்டித்தனத்துக்கும் வாழ்த்தனத்துக்கும் இங்க அளவே இல்லாம தான் போயிட்டு இருக்கு.
ஐயோ என்ன மாப்பிள்ள, அவ ரொம்ப வாழ்த்தனை பண்றாளோ? அவ ரொம்ப சேட்டை பிடிச்சவ மாப்பிள்ள, சொல்லிதான் அனுப்பல அங்க எந்த வாழ்த்தனத்தையும் பண்ணக்கூடாதுன்னு. அதையும் மீறி அவ இங்க வாழ்த்தனை பண்ணிட்டு இருக்காளோ? வரட்டும், அவ அவ எங்க இருக்கான்னு சொல்லுங்க.
ஐயோ அத்தை, நீங்க வேற. என் மச்சனிச்செல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. என் மச்சனிச்சி எப்போ இந்த வீட்டுக்கு வந்தாலும் அப்போல இருந்து இந்த வீடு ரொம்ப கலகலன்னு இருக்கு. நீங்க ஏதாவது சொல்லி அந்த கலகலப்பை நிறுத்திடாதீங்க. என்ன மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு சப்போர்ட் எல்லாம் பலமா இருக்கு. அட உண்மையதான் மாமா சொல்றேன். சரிங்க மாப்பிள்ள. ஏய் குல்ஃபி, என்ன நின்னு பாத்துட்டு இருக்கா? உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடு. அப்படி நின்னு வேடிக்கை பாத்துட்டு இருக்கா?
ஐயோ சாரி மாமா, சித்தியும் சித்தப்பாவும் பார்த்த சந்தோஷத்துல எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல மாமா. இருங்க மாமா, நான் போய் எடுத்துட்டு வரேன். இருங்க சித்தி, நான் உங்களுக்கு குடிக்காத எடுத்துட்டு வரேன்.
அது சரிடி, உங்க சித்தி சித்தப்பா பார்த்ததும் எல்லாத்தையும் மறந்துட்டியே. என்ன மறக்கலாம்?
ம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இருங்க நான் குடிக்க கொண்டு வரேன்.
சரிம்மா, போ சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஆ மச்சனிச்சி கூப்பிட்டு விடு, அத்தை மாமா வந்திருக்காங்கன்னு சொல்லு.
இதோ இருங்க மாமா, இப்பவே சொல்றேன். இல்லம்மா நில்லு நில்லு, நீ எங்கேயும் போக வேணாம். அத்தை நானே எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ஐயோ அத்தை, நீங்க ஏன் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? அட இது என்னடி மருமகளே, என் சம்மந்திக்காரங்களை நான் கவனிக்காம வேற யார் கவனிக்க? வாங்க சம்மந்தி, வாங்கண்ணே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க சம்மந்தி. நீங்க எப்படி இருக்கீங்க சம்மந்தி?
ஆமாம்மா, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா, அவர் இல்லையா?
எங்களுக்கு என்னன்னு, நாங்க நல்லா இருக்கோம். ஆ அவர் ஒரு வேலையா வெளியில போயிருக்காரு, கரெக்டா ஃபங்க்ஷனுக்கு வந்துருவாரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துருவாரு.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல.
சரி, இப்படி பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்னங்க காஃபி எடுத்துக்கோங்க.
நீலாமா, உன் மாமியார் ரொம்ப தங்கமானவங்களா இருக்காங்க. நீ போய் எடுத்து வரதுக்குள்ளார அவங்களே கொண்டு வந்துட்டாங்களே. ஆமா சித்தி, அத்தை மட்டும் இல்ல, அத்தை மாமா அவரு பாரதின்னு எல்லாருமே என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க சித்தி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீலாமா. நீ எவ்வளவு கஷ்டத்துல இருந்த, இப்போ உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன் கிடைச்ச மாதிரி இந்த குடும்பம் உனக்கு அமைஞ்சிருக்குமா. நல்லபடியா வாழணும் சரியா? எந்த சண்டை சச்சரவும் வச்சுக்க கூடாது. எதுவா இருந்தாலும் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகணும் சரியாமா? கண்டிப்பா சித்தி, எதுவா இருந்தாலும் நான் கண்டிப்பா பொறுத்து போவேன் சித்தி. அதான் நிலைமை நல்லது, எல்லாத்தையும் அனுசரிச்சு நடந்து போகணும். பாரு இந்த குடும்பம் எல்லாமே உன்னை எந்த அளவுக்கு பாத்துக்கிறாங்கன்னு. ம் ஆமா சித்தி. சம்மந்தி, ஆட நீங்க பேசுறது போதும், காஃபி ஆகுது குடிங்க. ஆ சரிங்க, நீ நான் இப்ப குடிச்சிடறேன். அர்ஜுன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணியா?
அவங்களே ஃபோன் பண்ணிட்டாங்கம்மா. இன்னொரு டென் மினிட்ஸ்ல இங்க வந்துருவாங்கம்மா. எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் கரெக்டா இருக்கலாம். ஈவினிங் தான் ஃபங்க்ஷனு, இருந்தாலும் வந்தவங்கள நல்லா கவனிக்கணும். பார்த்துப்பீங்களா?
என்ன அர்ஜுன் இப்படி கேட்டுட்டேன்? அது இப்படி பாத்துக்காம போயிடுமா என்ன? அதெல்லாம் நல்லாவே பாத்துப்போம்.
ஆமா, அவங்க வந்தா ஸ்டே பண்றதுக்கு ரூம் ரெடி பண்ண சொன்னேனே, பண்ணிட்டீங்களா?
ஆமா அர்ஜுன், எல்லாமே அப்பா ரெடி பண்ணி கொடுத்து தான் போயிருக்காரு. அப்பா கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. ஏதோ ஃபேக்டரி விஷயமா தான் வெளில போயிருக்காரு, வந்துருவாரு. அப்புறம் இந்த சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு ரூம் ரெடி பண்ணிருக்கேன். சம்மந்தி நீங்க வாங்க, கையை காலை அலம்பிட்டு வாங்க, முதல்ல சாப்பிட்டுருவீங்க. அண்ணி சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும், வாங்க, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, எடுத்து போட்டு செய்வோம். ஐயோ அப்படிலாம் எந்த வேலையும் எதுவும் கிடையாது. நீங்க வந்த கலப்புல இருப்பீங்க. முதல்ல நீங்க ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க. அப்பதான் ஃபங்க்ஷன்ல நல்லபடியா அட்டன் பண்ண முடியும். அட நிச்சயதார்த்த வீட்டுல வந்து ரெஸ்ட் எடுக்கிறதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, நீங்க சொல்லுங்க என்ன வேலை பண்ணணும்னு, நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டு சீக்கிரம் முடிச்சிருவோம். ஐயோ வேலை செய்யறதா? அதெல்லாம் நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம். நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்தா மட்டும் போதும். சாயங்காலம் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும், அதுக்கு நீங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். வாங்க.
அட என்னம்மா, நாங்க ரெஸ்ட் எடுத்து என்னம்மா பண்ண போறோம்? <laughs> மாமா ஊர்ல இருந்து வந்த களைப்புல இருப்பீங்களா, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அப்புறமா ஃபங்க்ஷனை நல்லபடியா அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? நீலா, இவங்களை கூட்டிட்டு ரூமுக்கு போமா.
சரிங்க மாமா, இந்த கூட்டிட்டு போறேன். சித்தி காஃபி குடிச்சிட்டு வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். இப்பதாம்மா ஒரு அரை மணி நேரம் இருக்குமா? அம்மா வந்து அரை மணி நேரம் ஆகுது. உன் பொண்ணு எங்க இருக்கா, ஏதா இருக்கா, எப்படி இருக்கா, என்ன இருக்கா, அதெல்லாம் நீ கேட்கவே இல்லல்ல. ம் நான் கேட்காமலே நீ எப்படி இருக்கேன்னு இங்க இருக்கவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஏடி நான் அவ்வளவு தூரம் சொல்லி அனுப்பியும் இங்க வந்து சேட்டையை காமிச்சிருக்கல நீ, உன் வாழ்த்தனத்தை காமிச்சிருக்க, அதுவும் மாப்பிள்ளை கிட்டே காமிச்சிருக்க. உன்ன இங்க வந்து சும்மா என்ன திட்டிட்டு இருக்காதம்மா. அப்புறம் மாமா கிட்ட தானே மச்சினிச்சி அவளோட சேட்டையெல்லாம் காட்ட முடியும், அதான் எங்க மாமா கிட்ட காமிச்சேன். எங்க மாமாவே கோச்சிக்கலையே, நீ என்ன ரொம்ப ஓவரா பண்ற? ஏன்டி சொல்ல மாட்டேன்? மாப்பிள்ளைய படாத பாடு படுத்தி இருக்க. எல்லாமே நீ என்கிட்ட சொல்லிட்டான். அக்கா இவ்வளவு உன் வேலையா? வந்தது வராதம்மா, அம்மா கிட்ட என்ன பத்தி நான் பத்தி வச்சுட்டேன் அப்படிதானே? நான் வத்தியெல்லாம் வைக்கலாமா? நீ எப்படி இருக்க, என்னென்ன பண்றேன்னு சித்தி கேட்டாங்க. அதான் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொன்னேன். அங்க என்னடி நீலா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க? ஒண்ணு நீ ரூமுக்கு வா, உனக்கு இருக்கு. ஆமா சும்மா சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதம்மா, போமா.
அத்தை, எதுக்கு சும்மா அவளை ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க? நான் தான் சொன்னேன்ல, அவ இப்படி இருக்கதான் கரெக்டுன்னு. மச்சிருச்சி, நீ கவலைப்படாத, இந்த மாமா எப்பவுமே உன் பக்கம் தான், சரியா?
அப்படி சொல்லுங்க மாமா. மா பாத்தீங்களா, மாமா எப்பவுமே என் பக்கம் தான், பாத்துக்கோங்க. நல்லாவே தெரியுது உன் வாழ்த்தனத்தை நல்லாவே காமிச்சு வச்சிருக்கேன்னு. ஆமா. அட கார் சவுண்ட் கேக்குது. டேய் அர்ஜுன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம் ஆமா அத்தை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்க வாங்க, நம்ம போய் அவங்கள கூப்பிடுவோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா? நல்ல வேளை மாப்பிள்ளைய பார்க்கல, இப்ப மாப்பிள்ளைய பார்க்க வேண்டியதுதான். என்ன ஒரு மாதிரி உமட்டலா இருக்கு. பூஜா, நம்ம இங்க இருந்து நல்லா இருக்கலாம். நம்ம முதல்ல ரூமுக்கு போவோம். ஆமா, சீக்கிரம் ரூமுக்கு போவோம்.
ஆமா, அவங்க தான் வந்துட்டாங்க. சரிப்பா, நம்ம முதல்ல போய் அவங்களை ரிசீவ் பண்ணுவோம்.
அ- அக்கா, நான் ரூமுக்கு போறேன். அடி, நீ மாப்பிள்ளை பார்க்கணும்னு குதிச்சிட்டு இருந்த, இப்ப என்ன ரூமுக்கு போகணும்னு சொல்ற? அம்மா, அது நான் ரெஸ்ட் ரூம் போகணுமா? அதான் நான் போயிட்டு வந்து பாக்குறேன். சரி சரி, நீ போ, நாங்க பாத்துக்கிறோம். ஆ, சரிக்கா.
மச்சினிச்சி, நீ ரூமுக்கு போனதான் நல்லது. இல்ல உன் வாழ்த்தனும் இங்க கொஞ்சம் அதிகமாயிடும். ம் வாங்க வாங்க. ம் இருக்கட்டும் அர்ஜுன். அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு ஃபங்க்ஷன் எல்லாம்? ம் நல்லாவே சிறப்பாக போயிட்டு இருக்கு. அது சரி, அதானே வேணும். கண்டிப்பா இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கும். கவலைப்படாதீங்க. நீங்க நினைச்சு பார்த்ததை விட தரமாவே நடக்கும். வாங்க. அப்புறம் மாப்பிள்ள சார், என்ன அமைதியா இருக்கீங்க? அட என்னங்க டல்லா இருக்கீங்க? நல்லா சிரிச்ச முகமா இருங்க. அது ஒண்ணு இல்லை அர்ஜுன், நீ இப்பெல்லாம் ஃபேக்டரி வேலையா தூங்காம கொள்ளாம வேலை பார்த்தேன்னா அதான் கொஞ்சம் டல்லா இருக்கும். அவன் ஃபங்க்ஷன்ல கரெக்டா இருப்பான், நீ கவலைப்படாத. ஃபங்க்ஷன் அப்ப சந்தோஷமா இருக்கணும்ல, அவர் கண்டிப்பா இருப்பாரு. ஏன்னா அஜய் சந்தோஷமா இருப்பல்ல? அது அது வந்துங்க. It's okay Ajay, நீங்க எல்லாம் வந்து டயர்டில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெகநாதன் சார் வாங்க, உங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். கொஞ்ச நேரம் இருந்து ரெஸ்ட் எடுங்க. அதுக்குள்ள ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடுகளும் ரெடி ஆயிடும். கரெக்டாக ஷார்ப்பாக five o'clock function start பண்ணிடலாம். ம் ஓகே அர்ஜுன், அதுக்கு என்ன, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம் எல்லாம் சரியாயிடும். ம் வாங்க போவோம். ம் ஆமாம் ஆமாம். அஜய் நீங்கள் என் கூட வாங்க, உங்கள் ரூமை நான் காட்டுறேன். ம் ஆ சரிங்க. பொண்டாட்டி நீ கீத்து அப்புறம் சாரு ஆண்டி இவங்களை எல்லாரையும் கூட்டிட்டு ரூமுக்கு போ. நான் அப்படியே கூட்டிட்டு போறேன், சரியா?
ஆ சரிங்க மாமா.
ஆமா, வந்தவங்களுக்கு சாப்பிட கொடுங்க. அவங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்பதான் ஈவினிங் ஃபங்க்ஷன்ல சேம்பா அட்டன் பண்ண முடியும், சரிங்களா?
அதுக்கு என்ன அர்ஜுன், நீ சொன்ன மாதிரி நல்லாவே கவனிச்சிடறேன். வாங்க சம்பந்தி வாங்க. கீத்து வாமா.
அத்தை, நீங்க ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டீங்கல்ல, இதோ இப்போ உங்களுக்கு வேலை வந்துருச்சு. நீங்க என்ன பண்ணுங்க, இவங்களை எந்த அளவுக்கு நல்லா உபசரிச்சு கவனிக்க முடியுமோ கவனிங்க, சரிங்களா? இதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு பெரிய வேலையே. என்ன அத்தை கவனிச்சிருவீங்களா?
அட என்ன மாப்பிள, நீங்க சொல்லி நான் கவனிக்காம இருப்பேனா? அதெல்லாம் நல்லாவே கவனிச்சிடறேன் மாப்பிள. மாப்பிள, இவங்க தான் உங்க சம்மந்திக்காரங்களா?
அட ஆமா அத்தை, உங்களுக்கு எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லைல்ல? ம் ஆமா, இவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. இதோ இவர் மாப்பிள்ளையோட அப்பா, அவங்க அம்மா, அவர் தான் மாப்பிள்ளை, அவ மாப்பிள்ளையோட தங்கச்சி.
மாப்பிள, நாங்க இதோ அவரு ஜெகநாத ஐயாவையும் அவர் மாப்பிள சாரையும் நாங்க பார்த்திருக்கோம். சித்தி என்ன சொல்றீங்க சித்தி? நீங்க இவங்கள பார்த்திருக்கீங்களா? எங்க சித்தி, எங்க எப்ப பாத்தீங்க?
ம் ஆமா நீலாமா, நாங்க ஜெகநாத ஐயாவையும் பார்த்திருக்கோம், அது அஜய் சாரையும் பார்த்திருக்கோம். எங்க தெரியுமா? எங்க ஊரு கோயம்புத்தூர்ல தான் பார்த்திருக்கோமே.
சித்தி சித்தப்பா என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. இல்லம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா, இவங்களோட ஃபேக்டரி நம்ம கோயம்புத்தூர்ல இருக்குமா. இவங்க அப்பப்ப இங்க வருவாங்கல்ல, நாங்க அங்க பாத்திருக்கோம். நம்ம ஊர்லயே பெரிய ஃபேக்டரி யாருதுன்னா அது இவங்களோடதாம்மா.
ஆமா நீலாமா, நம்ம ஊர்ல பெரிய ஃபேக்டரி யாருதுன்னா அது இவங்களுக்கு தான். இவங்களை பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. சரி, மாப்பிள்ளையும் அதுக்கு சலிச்சவர் இல்லைல்ல, மாப்பிள்ளை வீடும் ரொம்ப பெரிய இடம் இல்ல, அதான் ரெண்டு பெரிய இடமும் இன்னைக்கு சம்மந்தக்காரங்களா இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? மாமா, காசு பணத்துல என்ன மாமா பெரிய இடம் இருக்கு? மனசுலதான் பெரிய இடமே இருக்கு. அந்த வகையில நாம எல்லாருமே பெரிய ஆளுங்க தான் மாமா. மாப்பிள்ள நீங்க பெருந்தன்மையானவர், அதான் இப்படி சொல்றீங்க. மாமா நான் உண்மையை தான் சொல்றேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும். அத்தா மாமா இவங்க தான் சம்மந்திக்காரங்க, அப்புறம் அவர் தான் மாப்பிள்ள. உங்களுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
அட என்ன மாப்பிள்ள, எங்களுக்கு மாப்பிள்ளை பிடிச்சி நாங்க என்ன பண்ண போறோம்? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அதை விட நம்ம வீட்டு பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா? அதானே மாப்பிள்ளை வேணும்.
அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்ம குடும்பத்துல எல்லாருக்குமே மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கும். அதனால தான் உங்ககிட்ட கேட்கறேன், உங்களுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
என்ன மாப்பிள்ள, அஜய் தம்பி எங்களுக்கு பிடிக்காம இருக்குமா? அவரை நாங்க அப்பப்ப பாத்துருக்கோம். என்ன முன்னாடி எல்லாம் முன்கோபம் ஜாஸ்தியா இருந்தது, அதுக்கப்புறம் அப்புறம் கோவத்துல நிறையவே குறைச்சிட்டாரு. அதுல இருந்து எங்களுக்கு தம்பியை ரொம்ப பிடிக்கும். இப்போ அவர் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளை வர போறாரு, பிடிக்காம இருக்குமா? எங்களுக்கு அஜய் தம்பி ரொம்ப பிடிச்சிருக்கு மாப்பிள்ள.
அத்தை இதுதான் வேணும். நம்ம எல்லாருக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கலாம், அது போதும். சரிங்க அத்தை. ஆ குல்பி, விச்சு எங்க இருக்கான்?
மாமா எதுக்கு மாமா இப்ப விச்சு கூப்பிடுறீங்க?
ஏய் கூப்பிடுறீ, வேலை இருக்கலாம். அவனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால கூப்பிடுறேன்.
இல்ல மாமா, என்ன வேலையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்களேன். எதுக்கு விச்சுவை கூப்பிட்டுக்கிட்டு? ம் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் பண்றேன் மாமா.
ஏய் நான் என்ன சொல்றேனோ அதை செய்டி, கூப்பிடு. இந்த வேலையெல்லாம் அவன் தான் பண்ணணும், அவன் மட்டும்தான் பண்ணணும். கூப்பிடு. நீ கூப்பிடுறியா இல்லை நான் கூப்பிடவா? சரி நீ கூப்பிட மாட்டேன், நானே கூப்பிடுறேன். விச்சு, விச்சு சார் கூப்பிட்டீங்களா சார்? ஆமாடா விச்சு. அம்மா எங்க போன? டேய் இங்க எக்கச்சக்க வேலை இருக்கு, அங்கங்க விட்டுட்டு எங்க போயிடுறான்? இங்க பாரு, இதுக்கப்புறம் என்ன கேட்காம எங்கேயும் போக கூடாது. இங்க உனக்கு நிறைய வேலை இருக்கு, என்ன கேட்காம வெளியில கூட போக கூடாது, புரியுதா? ஆ சரி, நீ என்ன பண்ண, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு நம்ம பாரதி ரூம் இருக்கலாம், அந்த ரூமுக்கு பக்கத்து ரூம் இருக்கலாம், அந்த ரூம்ல மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் விடு போ.
மாமா நான் வேணா அவரை கூட்டிட்டு போய் விடட்டுமா? இதுக்கு எதுக்கு விச்சுவை, நான் கூட்டிட்டு போய் விடுறேனே.
இல்லாட்டி எனக்கு தெரியும் யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ போய் கிச்சன்ல வேலை ஏதாவது வேலை இருந்தா பாரு, சரியா? விச்சு என்னடா அமைதியா நின்றுட்டு இருக்கான், சொன்னது கேட்கலாம். மாப்பிள்ளை சாரை கூட்டிட்டு போயிட்டு ரூமை காட்டு போ. ஆ சரிங்க சார், அதுக்கு என்ன காமிச்சிட்டா போகுது. அஜய் சார் வாங்க, உங்களுக்கு நான் ரூம் காட்டுறேன், வாங்க சார். ஏய் என்னடி என்ன திருத்தண்ணி முடிச்சிட்டு இருக்கான்? போ, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய், போடி. விச்சு நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு கூட்டிட்டு போய் ரூமை காட்டு போ. ஆ சரிங்க சார். அஜய் சார் போலாமா? ம் போலாம்.
என்ன இத்தனை நாளை விட எனக்கு வாமிட்டிங் சென்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. உத குறைக்கி தலை சுத்தலும் ஜாஸ்தியா இருக்கு. பூஜா ஒரே பயமா இருக்கே. பேசாம இவ்வளவு நாள் தள்ளி போட்டதை இன்னைக்கு செக் பண்ணிடுவோமா? ஆமா, இன்னைக்கு செக் பண்ணிடுறதா சரி. கடவுளே, இப்ப நான் செக் பண்ண போறேன். எதுவும் தப்பா இருக்க கூடாது. அதையும் ஏதாவது தப்பா இருந்தாலும் நீங்க தான் எல்லாத்துல இருந்து என்னை காப்பாத்தணும். அ- அஜய், நீங்க அன்னைக்கே சொன்னீங்க செக் பண்ணி பாருன்னு. இப்பதான் செக் பண்ண போறேன். எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அஜய், எனக்கு இப்ப வேற வழி தெரியல. நான் செக் பண்ணி தான் ஆகணும். சரி பூஜா, டைம் வேஸ்ட் பண்ணாத. சீக்கிரமா என்னன்னு பாரு. கடவுளே, எதுவும் தப்பா இருக்க கூடாது. ப்ளீஸ், எதுவும் தப்பா மட்டும் இருந்துடக்கூடாது. ப்ளீஸ். ஐயோ கடவுளே, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துருச்சு. இப்ப நான் என்ன பண்ண போறேன்? பூஜா, இப்ப எல்லாரும் உன்னை ரொம்ப தப்பா நினைப்பாங்களேடி. இப்ப நம்ம என்னன்னு பண்றது? ஒண்ணும் புரியலையே. வேற வழியே இல்ல. இதை நம்ம அஜய் கிட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஏய் பூஜா, எதுக்கு இப்ப நீ அழற? அதான் அஜய் இருக்காங்க. இங்க பாரு, அஜய் என்ன ஒண்ணு ஏமாத்திட்டாரா? அவர் ஏமாத்திட்டாரா நீ இந்த மாதிரி அழுது இருக்கணும். ஆனா அவர் அப்படிலாம் பண்ணலல. அவர் தான் எப்பவுமே நம்ம பக்கத்துல இருக்காருல. இப்ப இல்ல, அவர் எப்பவுமே நம்ம ஏமாத்த மாட்டாரு. எதுக்கு அழகுற? நம்ம ரெண்டு பேரோட அன்பின் வெளிப்பாடுதான் இதுன்னு நினைச்சிட்டு சந்தோஷமா ஏத்துக்கணும். எங்களுக்குள்ள இது தெரியாம நடந்திருந்தாலும், ஆனா இது எங்க குழந்தை தானே. நம்ம பூஜா, இதுக்கு மேல அழுதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அழுறதுனாலையும் பயப்படுறதுனாலையும் இனி எதுவும் நடக்க போறது கிடையாது. இதுக்கப்புறம் எதையும் தள்ளி போடாம முதல்ல விஷயத்தை எல்லார்கிட்டயும் சொல்லணும். அஜய், இதுக்கு மேல நம்ம எதையும் தள்ளி போட வேணாம் அஜய். நீங்க உங்க வீட்லயும் நான் என் வீட்லயும் சொல்லிடுறேன் அஜய். நல்ல வேளை இந்த நேரம் அம்மா அப்பான்னு எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம சொல்லிதான் ஆகணும். இதுக்கு மேல தள்ளி போட்டா சரியா வராது. நீங்களும் நானும் தள்ளி போடணும்னு நினைச்சாலும் என் வயிறு தள்ளி போடாது. நாள் போக போக அதுவே காட்டி கொடுத்துரும். அதனால இதுக்கு மேல எதையும் தள்ளி போடக்கூடாது. சரி, முதல்ல இதை அஜய் கிட்ட சொல்லுவோம். அதுக்கப்புறமா மாமா கிட்ட எடுத்து சொல்லுவோம். கண்டிப்பா மாமா நம்மள புரிஞ்சுக்குவாரு. அவர் என்ன தப்பா நினைக்க மாட்டாரு. என்னையும் சரி அஜயும் சரி, கண்டிப்பா மாமா தப்பா நினைக்க மாட்டாரு. மாமா அம்மா அப்பா கிட்ட பேசினா கண்டிப்பா அம்மா அப்பாவும் ஒத்துப்பாங்க. வேற வழி இல்ல, நம்ம இதை கண்டிப்பா மாமா கிட்ட சொல்லிதான் ஆகணும். சரி, முதல்ல அஜய் கிட்ட சொல்லுவோம், அப்புறமா மாமா கிட்ட பேசுவோம். பூஜா, யாராவது வரதுக்குள்ள முதல்ல இது மறைச்சு வை.
ஏய் அருந்த வாழு, இங்க எங்க சுத்திட்டு இருக்க?
மாமா, அது அது வந்து மாமா, ஐயோ அஜய் கிட்ட போன் பேசலாம்னு வந்தோமே. அது ஒண்ணும் இல்ல மாமா, பாரதி பார்க்க போறேன். பாரதி ரெடி ஆயிட்டாளா இல்லையான்னு பார்க்கணும்ல, அவளுக்கு மேக்கப் பண்ணி விடணும்ல, அதான் மாமா.
ம் ஆமா மச்சினிச்சி, பாதி ரெடி ஆகணும் தான். ஆமா, நீ என்ன ரொம்ப டல்லா இருக்க மாதிரி இருக்க? மேக்கப் எதுவும் கம்மியா போட்டிருக்கே என்ன?
மாமா கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா?
இல்ல மச்சினிச்சி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த ஸ்மைல் தான் மிஸ் ஆன மாதிரி இருந்ததா, இப்போ ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. இப்படியே இரு சரியா? இதுதான் ஏன் மச்சினிச்சிக்கு அழகு. சிரிச்ச சிரிச்ச முகமாவே இரு.
நீங்க சொல்லிட்டீங்களா மாமா? பாருங்க உங்க மச்சினிச்சி இன்னைக்கு எப்படி சிரிச்ச மாதிரி இருக்கேன்னு. சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் மாமா. அப்போ அது நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
கல்யாணம் ஓ பண்ணிடலாமே மச்சினிச்சி. வாய்க்கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்புறமா உனக்கு வச்சிருக்கேன். சரி சரி, இங்க பாரு அருந்தவாளு, பாதி ரூமுக்கு போறேன்னா பாதி ரூமுக்கு மட்டும் தான் போகணும், பக்கத்து ரூமுக்கு போக கூடாது, ஓகேவா?
எங்க வீட்ல எல்லாருக்கும் போறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு. நான் ஏன் அந்த ரூமுக்கு போக சொல்றீங்க? என்ன மாமா, ஏதாவது புதையல் வச்சு வச்சிருக்கீங்களா?
ம் ஆமாமா, பெரிய புதையில வச்சிருக்கேன். ஆரந்த வாழு அந்த ரூம்ல மாப்பிள்ள இருக்காரு, அதான் அங்க போய் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடாதுன்னு சொல்றேன். சரியா? ஈவினிங் ஃபங்க்ஷன் இருக்கு, அவர் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இரு. ஏன்னா ஃபங்க்ஷன்ல அவர் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்ல, அதுக்காக தான். சரியா? அந்த ரூமுக்கு போக கூடாது, பாதி ரூமுக்கு மட்டும்தான் போகணும். அந்த ரூம் பக்கமே போயிடக்கூடாது. புரியுதா அருந்தவாளு?
புரிஞ்சிருச்சே, நல்லாவே புரியுது. பூஜா, எது செய்யாத செய்யாதுன்னு சொல்றாங்களோ அதை நம்ம செஞ்சு பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். அந்த ரூமுக்கு தானே நம்ம போக கூடாது. போக மாட்டேனே, போகவே மாட்டேன்.
ம் வெரி குட், நீ ரொம்ப நல்ல பொண்ணு. அந்த ரூமுக்கு போகவே மாட்டேன்னு எனக்கும் தெரியும். சரியா? சரி போ போ, போய் பாரதி கூட போவா இருந்தவாளு.
போறேன் போறேன், இத இப்பவே போறேன் மாமா. அந்த ரூமுக்கு போக வேணாம்னு சொல்றீங்க, என்ன பண்றேன்னு பாருங்க.
மச்சினிச்சி, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, சமத்தான பொண்ணு. நான் என்ன சொன்னேனோ அதை மட்டும்தான் செய்வேன்னு எனக்கு தெரியும். பார்த்துக்கிற மச்சினிச்சி. சார். ம் வாடா விச்சு, என்ன சொன்னதெல்லாம் பண்ணிட்டியா? ம் ஆமாம் சார், நீங்கள் சொன்ன எல்லாமே பண்ணிட்டேன் சார். மாப்பிள்ள சாருக்கும் ரூம் காமிச்சிட்டேன். வெரி குட், இன்னும் ஒரே ஒரு வேலை தான் இருக்கு, அதையும் பண்ணிடு. ஆ சொல்லுங்க சார், என்ன சார் பண்ணணும்? ஒன்றும் இல்லை, பாரதியோட ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் அம்மா ரூம்ல இருக்கு, அது மட்டும் கொண்டு போயிட்டு பாரதி கிட்ட கொடுக்கணும். கொடுத்துரு சார். அது வந்து நான் வேணா நிலா குட்டி கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுவா சார்? தேவிச்சு, நான் என்ன சொன்னேன்னு அதை செய். நிலாவுக்கு வேற வேலை இருக்கு, அவ பிஸியா இருக்கா, இப்போ அவளால எங்கேயும் நகர முடியாது. இந்த வேலையை நீ செஞ்சிரு, நீ ஃப்ரீயா தானே இருக்கா, எல்லாம் முடிஞ்சதுன்னா போ, அந்த ஜுவல்ஸை கொண்டு போயிட்டு பாரதி கிட்ட கொடுத்துரு. சரியா? ம் சரிங்க சார், நான் கொடுத்துட்றேன். ம் சரிடா, கொடுத்துட்டு வா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் அது என்னன்னு பார்க்குறேன். ஆ சரிங்க சார்.
ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும்.
தாங்காத பாரம் நான் தாங்கும் போதும் என தாங்கும் தூணாக நீதானடி. யார் வந்த போதும் யார் போன போதும் நீ மட்டும் என விட்டு நீங்காதடி.
பூஜா, நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியலடி. தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காத. சத்தியமா நான் இது எதையும் வேணும்னு பண்ணல. ஆனா கண்டிப்பா சொல்றேன், உன்னை ஏமாற்ற மாட்டேன், உன்னை ஏமாற்றவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன்டி. சத்தியமா உன்னை கைவிட மாட்டேன்டி. நான் இதை எப்படி பூஜா கிட்ட சொல்ல போறேன்னு தெரியல. அப்படி என்ன சொன்னாலும் அவ இதை எப்படி தாங்குவா? இல்ல, பூஜா கிட்ட இதை எதுவுமே சொல்லக்கூடாது. இது எதுவுமே சொல்லாம நானே இதை எப்படியாவது முடிச்சு வைக்கணும். இதை முடிச்சுட்டு அப்புறமா தான் போய் அவளை பார்க்கணும். சாரிடி பூஜா, என்னால இப்போதைக்கு உன்கிட்ட எதையும் சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லை, நான் இப்போ இல்லடி. அதுக்காக என்ன தப்பா மட்டும் நினைச்சிடாத. சாரிம்மா.
இவன் மாப்பிள்ளை சாரோ? இந்த மாப்பிள்ளை சாரோ தான் டிஸ்டர்ப் பண்ண மாமா சொன்னாரு. எப்படி டிஸ்டர்ப் பண்ணேன்னு பாருங்க. நான் மாப்பிள்ளைய பார்க்க வேணாம், அதுவும் பாரதி கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை நான் பார்க்காமலா? பார்த்தே ஆகணும். பொண்ணு பார்க்கற அன்னைக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன், இன்னைக்கு எப்படி மிஸ் பண்ணுவேன்? பார்த்துருவோம். ஹலோ மாப்பிள்ளை சார், நீங்க தான் எங்க பாரதி கட்டிக்க போற மாப்பிள்ளை சாருங்க. கொஞ்சம் உங்க முகத்தை காட்டுங்களேன். உங்க முகத்தை பார்க்கறதுக்காக ஆவலா ஓடி வந்திருக்கேன் சார். அட கொஞ்சம் உங்க முகத்தை தான் காட்டுங்களேன் சார். பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு உங்களை பார்க்காம நான் மிஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதான் முன்னாடியே ஓடி வந்துட்டேன். உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு எங்க மாமா சொன்னாரு. ஆனா நான் எப்படி விடுவேன்? டிஸ்டர்ப் பண்ணி ஆகணும்ல. காட்டுங்க சார் உங்க முகத்தை. அஜய், நீங்க நீங்க இங்க என்ன பண்றீங்க அஜய்? நீங்க எப்படி இங்க?
பூஜா, நீ நீ இங்க எப்படி?
அஜய், நான் இங்க இருக்கிறதா இருக்கட்டும், நீங்க இங்க என்ன பண்றீங்க? அதுவும் இந்த ரூம்ல இந்த ரூம்ல பாரதிக்கு பார்த்த மாப்பிள்ளை இருக்கிறதா சொன்னாங்க. அப்ப நீங்க?
பூஜா, நான் இது உன்கிட்ட முன்னாடி சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா என்னால முடியலம்மா. ப்ளீஸ் நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுமா.
அஜய், அப்ப நீங்க நீங்க தான் பாரதிக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளையா? சொல்லுங்க அஜய், நீங்க தான் வரா?
பூஜா ப்ளீஸ் நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுமா. பாரு, நான் பொண்ணு பார்க்க வந்ததெல்லாம் உண்மைதான். இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு வந்து நிற்கிறது உண்மைதான். ஆனா இது எதுவும் நடக்காது. நான் நடக்கவும் விட மாட்டேன். ப்ளீஸ் பூஜா, என்ன நம்புமா?
அஜய், அப்போ இதுக்காக தான் அன்னைக்கு நீங்க என்கிட்ட அப்படியெல்லாம் பேசுனீங்களா?
ஆமாம்மா, நான் உன் வாழ்க்கையில விளையாடிட்டு நான் இப்படி ஒரு தப்பு பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான் உன்கிட்ட அப்படி சொன்னேன். இங்க பாரு பூஜா, கண்டிப்பா நான் இதை நிறுத்திடுவேன். நீ கவலைப்படாத. ஒருவேளை என்னால நிறுத்த முடியாத சுச்சுவேஷன் வந்தா நான் உன்கிட்ட என்ன சொல்லணும் அதை நீ செய்யுமா ப்ளீஸ்.
அஜய், எங்க மாமா, பாரதி, ஏன் இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. நான் என் அக்காவோட சித்தி பொண்ணுன்னு கூட பார்க்காம என்ன அவங்க வீட்டு பொண்ணு எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட குடும்பத்துல இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நானே ஒரு காரணமா இருக்கலாமா? வேணாம் அஜய்.
பூஜா, எல்லாரும் நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நம்ம லைஃப் நம்ம தியாகம் பண்ணணுமா? அதெல்லாம் முடியாது. இங்க பாரு பூஜா, நான் இங்க வந்தது ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். கண்டிப்பா சொல்றேன், இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது. நடக்கவும் நான் விட மாட்டேன்.
இல்ல அஜய், வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு அந்த கடவுள் முடிவு பண்ணிட்டாரு போல இருக்கு. அதனால பாருங்க, என் குடும்பத்துக்கே நீங்க மாப்பிள்ளையா வந்திருக்கீங்க. ஆனா எனக்கு இல்ல, இந்த வீட்டு பொண்ணு பாரதிக்கு.
ஏய், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காத நீ. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? நான் இந்த நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த குடும்பத்துக்கு மாப்பிள்ளையா வந்துட்டானோ, அதுவும் பாரதிக்கும். இங்க பாரு, நான் பாரதியா அப்படின்னா என்னைக்குமே நினைச்சது கிடையாது. அவளும் எனக்கு கீர்த்து மாதிரி தான். நீ தப்பு தப்பா எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத. இங்க பாரு பூஜா, என்னைக்கா இருந்தாலும் நீ மட்டும் தாண்டி எனக்கு. இங்க பாருமா, நான் நடந்த எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லியிருக்கணும். நான் சொன்ன உன்னால தாங்க முடியாதுன்னு தான் எதையும் சொல்லாம அமைதியா இருந்தேன். எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட வந்து சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா நம்ம சுச்சுவேஷன் இந்த இடத்துல ரெண்டு பேருமே ஒன்னா பாத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்க பாரு பூஜா, எதை நினைச்சு பயப்படாத, தைரியமா இரு.
இப்பவும் சொல்றேன், நான் இருக்கேன்டி. கண்டிப்பா உன்னை கைவிட மாட்டேன், உன்னை ஏமாத்த மாட்டேன்டி.
ஐயோ அஜய், நான் உங்களை ஒரு நாள் தப்பா நினைக்க மாட்டேங்க. நீங்க என்னை ஏமாத்தவும் மாட்டீங்க, என்னை கைவிடவும் மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதுக்காக இந்த குடும்பத்துக்கு நான் இப்படி ஒரு பாவம் பண்ணலாமா? தப்புங்க. இங்க பாருங்க அஜய், இல்ல எங்க மாமா தேடி தேடி உங்களை மாப்பிள்ளையா கொண்டு வந்திருக்காரு. எங்க மாமா ரொம்ப நல்லவர். ப்ளீஸ் அஜய், இந்த கல்யாணத்துல எதுவும் நீங்க சொல்லாதீங்க. இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கட்டும். ப்ளீஸ் நீங்க எதுவும் பேச வேண்டாம். நானே சொல்றேன்ல, இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கட்டும்.
ஏய் நிறுத்துடி. இங்க பாரு, யார் வேணா நல்லவங்களா இருந்துட்டு போட்டோம், எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. எனக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்குடி. அந்த மனசுல நான் ஒருத்தி நினைச்சிட்டு இருக்கேன். அவ மட்டும் தான் எனக்கு பொண்டாட்டியா வரணும். சும்மா பாக்குறவங்களெல்லாம் தாலி கட்டி கூட வச்சுக்க முடியாது.
இங்க பாருங்க அஜய், நீங்க உண்மையை சொல்லணும்னு நினைச்சிருந்தீங்களா பொண்ணு பக்கம் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்கணும். அன்னைக்கு அமைதியா இருந்துட்டீங்க. இப்போ நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்தாச்சு. நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோட கல்யாணம்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப போய் நீங்க விஷயத்த சொல்லி என்ன பண்ண போறீங்க? சொல்லணும்னு நினைக்கிறவன் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கான்? அன்னைக்கு விட்டுட்டீங்கல்ல. இங்க பாருங்க அஜய், தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்க. அமைதியா விடுங்க. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும். நானே சொல்றேன்ல, நல்லபடியா நடக்கட்டும். என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க. சத்தியமா நான் உங்க கண் முன்னாடியே வர மாட்டேன். இங்கேயாவது போயிடுறேன், இங்கேயே இருக்க மாட்டேன்.
வேணாண்டி, உடஞ்சேன்னு வச்சுக்கோ. இது வரைக்கும் உன்கிட்ட நான் ஒரு நாளும் கோவப்பட்டது கிடையாது. இங்க பாரு பூஜா, பெரிய தியாகின்னு நினைப்பான். தியாகி மாதிரி பேசிட்டு இருக்கான். ஏய் நான் சொல்றேன்ல, இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது. நான் நடக்கவும் விட மாட்டேன். எனக்கு நீ மட்டும் தாண்டி. வாயை மூடிட்டு இரு. பொண்ணு பக்கம் வந்த அன்னைக்கு என் சுச்சுவேஷன் வேற, அதனால என்னால வாய் திறந்து சொல்ல முடியல. அதுக்காக இப்பவும் அமைதியா இருப்பெல்லாம் நினைக்காத. கண்டிப்பா இந்த நிச்சயதார்த்தத்தை நான் நிறுத்துவேன்.
இங்க பாருங்க அஜய், நீங்க மட்டும் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தணும்னு நினைச்சீங்க என்ன உயிரோட பார்க்க முடியாது. சத்தியமா நான் ஏதாவது பண்ணிப்பேன்.
வேணாண்டி, என் கோவத்தை ரொம்ப கலப்பிட்டு இருக்கான். ஏய் உடஞ்சிருவேன் சொல்லிட்டேன். என்னது இந்த நிச்சயதார்த்தம் நடக்கலாம், நீ செத்துருவியும். இங்க பாரு, எங்க அப்பனும் அதை சொல்லி தாண்டி மிரட்டிட்டு இருக்கான். உன்னை சாவடிச்சிருவேன்னு சொல்லிதான் இந்த நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நிக்கிறேன்டி. உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னா இங்க வந்து நின்னுட்டு இருக்கேன். நீ என்னடானா இது நடக்கலன்னா நீ செத்துருவேன்ற. ஆளாளுக்கு என்னடி பகல கையா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நானும் மனுஷன் தானடி.
அஜய் ப்ளீஸ், உங்க அப்பா தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னாரோ, ஆனா நான் இப்போ தெரிஞ்சே சொல்றேன், இந்த நிச்சயதார்த்தம் மட்டும் நடக்கல எங்க மாமா குடும்பம் அவமானத்துல தலை குனிஞ்சு நிற்பாங்க. அப்படி மட்டும் நீ நடக்கூடாது. ப்ளீஸ் அஜய், உங்களுக்கு என்னால எந்த அவமானமும் வந்துடக்கூடாது. இங்க பாருங்க அஜய், நீங்க தயவு செஞ்சு இதை நிறுத்தக்கூடாது. இது என் மேல சத்தியம். இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கணும். நிச்சயதார்த்தம் மட்டும் இல்ல, கல்யாணமும் நல்லபடியா நடக்கணும்.
நல்லா இருக்குடி. என்ன சொன்ன? உன் குடும்பம் அவமானத்தை தலை குனிஞ்சு நின்றக்கூடாது. அதுக்காக என்ன சாவடிக்கணும்னு முடிவு பண்ணிடலாம். உயிரோடவே எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டியாடி? ஏய், இந்த விஷயத்தை உன்கிட்ட சொல்ல முடியாம எவ்வளவு செத்துட்டு இருந்தேன்னு எனக்கு தாண்டி தெரியும். எப்படியாவது இதை நிறுத்திட்டு வந்து உன்கிட்ட சந்தோஷமா சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நீ உன் மாமா குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசியா இருக்க, அப்படிதானே?
என்ன மன்னிச்சிடுங்க அஜய், எங்க மாமா குடும்பம் என்னால தலை குனிஞ்சு நின்னுடக்கூடாதுன்னு பாக்குறேன். வேண்டாம் அஜய், வேணாம். நமக்குள்ள நடந்ததெல்லாம் ஒரு கனவா நினைச்சு மறந்துருங்க. ப்ளீஸ், தயவு செஞ்சு இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடாதீங்க. ப்ளீஸ் அஜய்.
இப்ப நீ முடிவா என்னடி சொல்ற?
இதுதான் என் முடிவுன்னு சொல்றேன்.
ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவேன்.
ஒரு நிமிஷம் கூட என்னை பிரியவில்லை, விவரம் ஏதும் அவள் அறியவில்லை. என இருந்த போதும் அவள் எனதில்லையே.
பூஜா, பூஜா நின்னுடி. ஏண்டி ஏண்டி எல்லாரும் சுத்தி சுத்தி என்ன இப்படி கொலையா கொன்னுட்டு இருக்கீங்க? ச்சே, லவ் பண்ணது ஒரு பாவமா, காதலிச்சது ஒரு குத்தமாடி. என்ன இது? இது இது எப்படி இங்க? ஆனா இது நான் வரும்போது இல்லையே. அப்போ ஏ பூஜா, இது நீ தானடி வச்சிருந்த? அப்பனா ஏ பூஜா, நீ கன்சீவா இருக்கியாடி? ஏ நம்ம குழந்தைடி, என் குழந்தை, என் குழந்தை உன் வயிற்றுல இருக்காளாடி. அடியே, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டலாம் எப்படிடி? நம்ம குழந்தைடி அது, என் குழந்தைய நீ சுமந்துட்டு இருக்கான். ஆனா கொஞ்சம் கூட யோசிக்காம என்னை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்னு சொல்லிட்டு போறேன். ஏண்டி உனக்கு என்னை பார்த்தா எப்படி இருக்கும்? நான் உன்னையே விட மாட்டேன். இப்போ நீயும் என் குழந்தையும் உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் வேற ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிறதா? அது கனவுல கூட நடக்காது. இனிமே நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். பாரு என்ன பண்றேன்னு, இந்த அஜய் என்ன பண்றேன்னு பொறுத்து இருந்து பாருடி.